ஹாய் வியூவர்ஸ், Master Degree உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து திருச்செந்தூரில் இருக்கோம். உங்களுக்கு தெரியும் திருச்செந்தூரில் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைப்பூசம் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கி சரியான க்ரௌடு. தைப்பூசத்துக்கு முதல் நாளே நம்ம வந்துட்டு போயாச்சு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரீ டிக்கெட்டுக்காக செல்லக்கூடிய வழி. இப்போ கட்டடங்கள்லாம் நல்லா வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா கட்டடமும் நல்லா சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் பார்க்குறீங்களா, சுற்றி எல்லாம் பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு. இதான் ஃப்ரீ டிக்கெட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு போனீங்கன்னா நாளைக்கு தான் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. சரியான கூட்டம். பாருங்க, புது கட்டடம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் தெரியுது, இது தெரியுது, என்னது கடல்லாம் தெரியுது. இதெல்லாம் வந்து கட்டடங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. மேலே வந்து நிறையா கோபுரங்கள்லாம் இடி முன்னாடி கோபுரத்தை விட்டுட்டு உள்ளக்கெல்லாம் இடித்து புதுசாக வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம போகக்கூடிய வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எங்கள் அந்த அன்னதானம் சொல்லுவாங்கள்ல, அன்னதானம் போடுறோம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இதை பார்த்து முடிச்சாச்சு, முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். சாமியை பார்த்து முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். கிழக்க பாருங்கள், அப்படியே ரைட் சைடில் ஒரு வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண் ஆள்கள் வந்து தங்குறதுக்காக உள்ள ரூம் வந்து நிறைய கட்டி வைக்கிறாங்க. ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டைப் இருக்குது. நீங்கள் வந்து ஏசி ரூம் வேணும், நான் ஏசி ரூம் வேணும்னா அந்த மாதிரி எப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குமோ அதே அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்தாலும் ஸ்டே பண்ணுறதுக்கு, காசு கொடுத்து பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் கோயிலில் இருந்து தங்கி பண்ணிட்டு போகலாம், சாமியை பார்த்துட்டு போகலாம். திருப்பதியில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ அதே ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. ரம்மியமாக இருக்கும் நைட் நேரத்தில். இப்போ மேலே பாருங்கள், கோபுரம்லாம் நல்லா தெரியுதா? ரைட் சைடில் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது வியூலாம். நான் வாக்குள்ளவே உங்களுக்கு அப்படியே எடுத்துகிட்டே போகிறேன். யாரும் எனக்கு சப்போர்ட்டிவ் இல்லாதனால வந்து நானே வந்து வீடியோ பண்ணுறேன், வாய்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் வந்து நான் அந்த சொல்கிறதுக்கு இவ்வளோ இவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ இடம் பாருங்கள். ஆ இப்போ பார்க்குறீங்கன்னா கோவிலோட முன் கோபுரத்தை பார்த்தீங்களா, எல்லா கட்டட வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு கோபுரம் அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா ஆப்போசிட்டில்.
இது வந்து சின்ன சேம்பிள் தாங்க. ஆக்சுவலாக வந்து இதே மாதிரி வந்து பல் மல்டிபிள் நிறைய அதே மாதிரி கட்டடங்கள்லாம் வந்து எங்கெல்லாம் ஃப்ரீ இடம் இருக்கோ எல்லா இடத்துலையும் கட்டியிருக்காங்க. நம்ம இதான் பொது தரிசனம் செல்லும் வழி. வழி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய லென்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு டூ டேஸ் ஆகுங்க நீங்கள் போகிறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு போனீங்கன்னா நைட்டு ஆறு மணிக்கு தான் பார்க்க முடியும். அவ்வளோ கூட்டம் இருக்குது உள்ளக்க. நூறுரூவா டிக்கெட் இருக்குது. நூறுரூவா டிக்கெட்டில் போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொன்னது போல் இது இதை பாருங்கள், எல்லாம் விற்கிறாங்க ஒரு சின்ன குழந்தைகளுக்காக. பார்த்தீங்களா முருகரோட இது ஃப்ரெண்டு கோபுரம். வீட்டு லெஃப்ட் சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. ஊரை மட்டும் எல்லாருக்கும் அன்னதானம் இங்கே தான் போடுவாங்க. வேணும்னா நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அதுக்கும் க்யூ தான். இதில் எங்கே போனாலும் ஃப்ரீ இது கிடையாது. நம்ம அப்படியே வெளியே போய்கிட்டு இருக்கோம், கோயிலுக்கு வெளியே. நம்ம மட்டும் போய் கேமராவில் எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லாம் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேக்கிங்லாம் ஆகுது. இல்லைன்னா வந்து நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஆ பாருங்கள், எல்லா இடத்துலையும் கட்டிக்கிட்டே இருக்காங்களா? எல்லா இடத்துலையும் கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா நூறுரூவா டிக்கெட் கொடுக்குறாங்களே, இந்த நூறுரூவா டிக்கெட் கொடுக்குற இடத்துக்கு இடத்துக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து தண்ணி ஃப்ரீயாக குடிக்கிறதுக்கு நூறுரூவா டிக்கெட் இடம் பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு. அங்கே வேணாலும் நீங்கள் தண்ணி ஃப்ரீயாக குடிச்சிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிச்சாச்சு. ம் இப்போ இந்த இது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நூறுரூவா டிக்கெட்டு. இது எல்லாமே வந்து நூறுரூவா டிக்கெட்டில் வந்து யாருமே இல்லை. ஆக்சுவலாக வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டாங்க. கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே சொல்ல மட்டும் தான் கூட்டமாக இருக்குது. சுற்றி எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ எங்கெல்லாம் எல்லா இடமும் கட்டணம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவநடனங்கிறவர் ரொம்ப டொனேட் பண்ணியிருக்காரு. அந்த பைசா வச்சு தான் வந்து கவர்மெண்ட்டு வந்து இந்திய அறநிலையத்துறை வந்து முருகர் கோவிலுக்கு நிறையா விடுதிகள்.